ஏய், என்னடா வீடியோ போடலான்னு சொல்லிட்டு நீ பாட்டில் இப்படி வெட்டி வேலையாக உட்காந்துட்டு போன் நோண்டிட்டு இருக்கிற? வெட்டி வேலையாக உட்காந்துட்டு போன் நோண்டுறேன்னு சொல்லியிருந்தா நான் வராமே இருந்திருப்பேன்டா. ஒன்றை நம்பி வர நான் வேலையை வர லீவ் போட்டு வந்திருக்கேன். வீடியோ பண்ணலாம் வீடியோ பண்ணலாம்னா அப்படி வெட்டி வேலையாக உட்காந்துட்டு இருந்தா எங்கடா வீடியோ போடுவேன்? ஏன்டா அடி?
ரமேஷ் இரு இரு, என்ன வார்த்தைக்கு வார்த்தை வெட்டி வேலை வெட்டி வேலைன்னுட்டு இருக்க? வெட்டி வேலைன்னா ஃபஸ்ட்டு உனக்கு என்ன தெரியுமா? வெட்டி வேலையோட பொருள் ஃபஸ்ட்டு தெரியுமா உனக்கு?
வெட்டி வேலைன்னா என்ன? வெட்டி வேலைன்னா இப்படி உட்காந்துட்டு போன் நோண்டிட்டு பிள்ளைங்களை மெசேஜ் பண்ணுறது தான் வெட்டி வேலை. இது எங்களுக்கு தெரியாதா? அந்த வெட்டி வேலை செய்கிறதுக்கு நான் வர லீவ் போட்டு வர ஒன்றை நம்பி நான் வீடியோ போடலான்னு வந்திருக்கிறேன்.
தம்பி, வெட்டி வேலை அப்படிங்கிறத பொருள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறமேட்டுக்கு அதை பயன்படுத்து, சரியா? இந்த மாதிரி தான் நிறையா வார்த்தை தெரியாமையே உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் நிறைய பேர் பயன்படுத்திட்டு.
வெட்டி வேலைன்னா என்ன? வெட்டி வேலைன்னா என்ன? நீ தான் சொல்ல, பொருள் தான் சொல்ல.
வெட்டி வேலை அப்படின்னா என்னன்னு சொல்கிறேன், கேட்டுக்கோ, சரியா? வெட்டி வேலை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துலலாம் வந்துட்டு மக்கள் பயன்படுத்துறதுக்காகவும் கால்நடைகள் பயன்படுத்துறதுக்காகவும் வந்துட்டு ஊர் ஊருக்கு ஒரு குளம் வெட்டி வச்சுருப்பாங்க, சரியா?
ம் ம்
அந்த குளங்கள்லாம் வந்துட்டு யார் வெட்டுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊரில் இருக்க பொதுமக்கள்லாம் வந்துட்டு சும்மா இருக்கிற நேரத்தெல்லாம் வந்துட்டு குளத்தை வெட்டுவாங்க.
ம்
அந்த குளம் வெட்டுறது வந்துட்டு யாருமே வந்துட்டு எதிர்பார்க்க மாட்டாங்க, எந்த ஒரு சன்மானமும் எதிர்பார்க்க மாட்டாங்க.
ஆ.
எதிர்பார்க்காம அவங்க போயிட்டு அந்த குளத்தை வெட்டி முடிச்சு
ஓ, காசு கேட்காம, எதுவும் காசு தேவையே இல்லாம கொலை வெட்டுவாங்க.
காசு எதுவுமே கேட்க மாட்டாங்க.
ஓ ஓ.
அவங்க பாட்டுக்கு போயிட்டு குளத்தை வெட்டுவாங்க.
ஆ ஆ
அவங்களுக்கு கலப்பாக இருந்துச்சுன்னா அந்த ஊருக்குள்ளே ஏதாச்சும் ஒரு திண்ணையில் போய் உட்காருவாங்க. அந்த வீட்டு சொந்தக்காரங்க வந்துட்டு அவங்களுக்கு வந்து அந்த சாப்பாடு போடுவாங்க.
ஆ. ஓ, வீட்டு திண்ணையில் போய் உட்காந்தா சாப்பாடு போடுவாங்க.
சாப்பாடு போட்டு
எதுக்கு சாப்பாடு போடுறாங்க?
ஆ அவங்க ஊருக்காக வந்துட்டு அவன் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் வேலை செய்கிறான். அதனால் வந்துட்டு அவங்க வந்து சாப்பாடு போடுவாங்க, சரியா?
ஓ, எந்த திண்ணையில் வேணாலும் போய் உட்காந்தா சாப்பாடு போட்டுருவாங்க.
எந்த திண்ணையில் உட்காந்தாலுமே சாப்பாடு போட்டுருவாங்க.
ஏய், இந்த ஐடியா நம்மளுக்கு நல்லா இருக்குதே, இது தெரியாம போச்சே.
அதுதான் வந்துட்டு வெட்டி வேலை அப்படி சொல்லுவாங்க.
ம்.
எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் தங்களோட ஊருக்காக வந்துட்டு அந்த குளத்தை வெட்டி பயன் பயன்பாட்டிற்காக கொடுப்பாங்க.
ஆ.
அது வந்துட்டு அந்த வேலைக்கு பேர் தான் வந்துட்டு வெட்டி வேலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது காலப்போக்கில் எப்படி மாறிடுச்சு
வேலையே செய்யாம வெட்டியா உட்காந்துட்டு இருக்கிறான்டா தண்டம் தண்டம் அப்படிங்கிறது தான் அப்படி வெட்டி வேலைங்கிறதுக்கு மீனிங்கா? இது தெரியாம போச்சே.
அந்த மாதிரி.
இந்த மாதிரி பல வார்த்தைகளை வந்துட்டு என்னன்னே தெரியாம நம்ம பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி பல செய்திகளையும் கேட்டு கேட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் அறமுடன் நாங்கள் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு தான் Aramudan allrounder YouTube channel வந்துட்டு நாங்கள் வீடியோ போட்டுட்ருக்குறோம். உங்களுக்கு வந்துட்டு எங்கள் சேனலில் வர வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.